Pandian Stores சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சக்திவேல் ரொம்பவே மன கஷ்டத்தில் ரொம்பவே குடிச்சிட்ருக்காரு. இதை பார்த்தா முத்துவேல் கேட்குறாரு, ஏன்டா பகல்லே குடிச்சிட்ருக்க, மில்லுக்கு போகலையா அப்படிங்கிறாங்க. அண்ணே எனக்கு நிம்மதியே இல்லைண்ணே, என்னத்தை உழைச்சி யார் கொண்டு சேர்த்து வைக்க போகிறோன்னு சொல்லுங்கள், நினச்சி பாருங்கள். ஒரு பையன் தான் இருக்கான் நம்மளுக்கு, அவனுக்கே நம்ம கல்யாணத்தை முடிச்சு வைக்க முடியல, ரொம்ப கவலையாக இருக்குண்ணே. அதனால் எதுவுமே வேணாண்ணே, எனக்கு வாழறதுக்கே பிடிக்கல. கெட்டின பொண்டாட்டிகிட்ட உள்ளதை சொல்லலாம், அம்மாக்கிட்ட உள்ளதை சொல்லி அழலான்னா அவங்களும் உண்மையாக இல்லை, நம்மளுக்கு எதிராக வேலை செய்கிறாங்க. எனக்கு யார்கிட்ட பேசுகிறது, யாரை நம்புறது ஒன்றுமே தெரிலண்ணே. நான் நம்புறது நீங்கள் மட்டும்தானே, எனக்கு கடவுள்லாம் தெரியாதுண்ணே, உங்களை தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அழுறாரு. டேய் தம்பி, நீ எனக்கு ஒரே தம்பிடா, உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் உனக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. தெரியுண்ணே, நம்மளை மாதிரியே வந்து நம்ம பையனும் நம்ம மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கானே, அவனுக்கு ஒரு காலாகாலத்தில் ஒரு கல்யாணத்தை முடித்து வச்சோம்னா, அவனுக்கும் ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்தாம்னா நான் ரொம்ப சந்தோஷமாக போய் சேர்ந்துருவேனே அப்படிங்கிறாங்க. டேய் அண்ணன் நான் இருக்கும்போது நீ ஏன்டா கவலைப்படுற, அண்ணன் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அண்ணன் நான் உன்னை தானே நம்புகிறேன், உன் சம்மந்திட்ட பொண்ணு பேசுவியோ இல்லை ஊராண்ட பேசுவியோ யார்கிட்டனாலும் பேசி ஒரு பொண்ணை ரெடி பண்ணுனேன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு சக்திவேல்கிட்ட, தப்பாக நினச்சிக்காத, என் சம்மந்திட்ட ஒரு பொண்ணு இருக்குதான், அந்த பொண்ணை நம்ம கேட்டோன்னா அவர் தர வாய்ப்புகள் கம்மி தான். ராஜி ஓடி போனதை வச்சு சொல்லி என்னத்தையாவது சொல்லி வேண்டாம்பாங்க, அது போக அவரை வீட்டுக்கு வர வச்சு நம்ம வேறு அசிங்கப்படுத்தின மாதிரி ஆகிப்போச்சு. ஃபோன் பண்ணால் கூட இப்போ சரியாக பேச மாட்டுறாரு. அதனால் வடு அண்ணங்கிட்ட பொண்ணு கேட்குறது சரியாக வராது, நான் வந்து வேற ஒரு இடத்துல பொண்ணு ரெடி பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. அண்ணே சீக்கிரம் ரெடி பண்ணுங்கண்ணே, நல்லா இருப்பீங்க, இல்லைன்னா உங்கள் தம்பியை நீங்கள் பார்க்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. ஏய் அதெல்லாம் சொல்லாத, போதும் போதும் போய் தூங்கு, காலையில் உனக்கு நல்ல முடிவாக சொல்கிறேன், நீ காலையில் என்ன செய், மில்லுக்கு போயிரு, நான் வந்து அந்த பொண்ணு வீட்டுக்காரனை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே அப்படிங்கிறாங்க. காலையில் விடியுது. விடிஞ்சோடனே முத்துவேல் நேராக அந்த பொண்ணு வீட்டுக்காரர் போகிறாரு. வீட்டுக்கார்ட்ட உடனே, நண்பா என்ன காலையிலே வந்திருக்க அப்படிங்கிறாங்க. பாரு, நம்ம நட்பு வந்து ரொம்ப நாளாக இருக்குது, நம்ம பழைய சிநேகிதன் தான், நான் வந்து சம்மந்தி ஆகணும்னு ஆசைப்பட்றேன், உன் பொண்ணை என் பையனுக்கு, அதாவது என் தம்பி பையனுக்கு கேட்குறேன், நீ கொடுப்பியா அப்படிங்கிறாங்க. முத்துவேல், நீ எவ்வளோ பெரிய பணக்காரன், எவ்வளோ வசதி வாய்ப்போடு இருக்க, நீ நினச்சா எந்த இடத்துலனாலும் பொண்ணு எடுக்கலாம் உன் பையனுக்கு. ஆனால் என் வீடு தேடி வந்து காலையிலே பொண்ணு வேணும்னு உரிமையாக கேட்க, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள், நம்ம வந்து சம்மந்தி ஆகணும்னு ஆசைப்படுத அப்படின்னு சொல்லுத உன் விருப்பத்தை, எனக்கு 100% சம்மதமாப்பா. நீனே பொண்ணு கேட்கும்போது நான் தரமாட்டேன்னு சொல்ல போகிறேன், என் பொண்ணு உன் பையனுக்கு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பையன் குடிக்க வைக்க ஒரு பிரச்சனை பண்ண மாட்டானே அப்படிங்கிறாங்க. என் பையன் தங்கமான பையன், நீ நம்பலாம் அப்படிங்கிறாங்க. எப்போ நான் எது கேட்கணும்னா, பொண்ணு வந்து கொஞ்சம் பயந்த சுபாவத்தில் உள்ள என்ன எப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே மாப்பிள்ளை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் கொஞ்சம் அமர்ந்த பயலாக பார்க்க சொல்லுதான். இதுதான் உள்ளது. மற்றபடி என் சொத்து பத்து எல்லாமே அவளுக்கு தான். உன் அளவுக்கு சொத்து இல்லாட்டிலும் முத்துவேலு எனக்கு ஓரளவு பரவாயில்லாமல் சொத்து இருக்குது. எங்கள் அப்பாவும் அரசு ஊழியர் தான். அவர் சேர்த்து வச்ச சொத்து, நான் சேர்த்து வச்ச சொத்து, என் பொண்டாட்டி உழைச்சி சேர்த்து வச்ச சொத்து எல்லாமே இந்த பொண்ணுக்கு தான். நாங்கள் கொடுத்துருவோம். நகை நட்டும் எங்களால் ஒரு 300 பவுன் வரைக்கும் போட முடியுமாப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நண்பா, நான் நகை நட்டுக்கோ இல்லை எதுக்கோ ஆசைப்பட்டோ உன் பொண்ணை கேட்கல. என் பையனுக்கு உன் பொண்ணை கட்டி தந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதான் காலையிலே உன் வீட்டு தேடி வந்தேன். சரி, என் வீட்டில் உள்ள மைனஸ் எல்லாம் உனக்கு தெரியும். என் பொண்ணு ஓடி போயிட்டா வச்சுட்டா அப்படின்னு நினைக்கியா அப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருப்பா, வீட்டு விட்டு வாசப்படி. இப்போ உள்ள பிள்ளைய காதல் கல்யாணம் பண்ணது இயல்பு தான். என்ன நீங்கள் முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் தங்கச்சி காதல் கல்யாணம் போயிட்டு வந்துட்டு போனாங்கன்னு முறுக்கிட்டு இருந்திருக்கீங்க. இப்போ அப்படி முடியாதுல்ல அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவேல் சிரிக்கிறாரு. சரி ரைட்டு, எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரைட்டு, என்றைக்கு மாப்பிள்ளை நீங்கள் பார்க்க வரீங்க அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி தேதி சரியில்லாமல் இருக்குது, நீ நெட்டில் கதை பேசலாம்டா, திருப்பி வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு முகூர்த்த நாள் பார்த்து தான் வரணும், கொஞ்சம் இரு நான் காலாண்டர் எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காலாண்டர் எடுக்காங்க. எடுத்து, எப்பா நாளைக்கு நல்ல முகூர்த்தமாக இருக்குது, நாளைக்கு உன் பையனை பார்க்க வரேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட், நாங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிடுறேன், ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வீட்டுக்கு போகிறாரு முத்துவேல். அங்கே சக்திவேல் இல்லை. சக்திவேல் எங்கம்மா போயிருக்கான் அப்படிங்கிறான். அவன் காலையிலே மில்லுக்கு போயிட்டானப்பா, நீ கிளம்பும் போதே அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நேராக மில்லுக்கு போகிறாங்க. அண்ணே அப்படிங்கிறாங்க. வா நீ ஆஃபீஸ் ரூமுக்கு வா அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸ் ரூமுக்கு போகிறாங்க. அண்ணே என்னென்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. சந்தோஷமான செய்தி, குமாருக்கு பொண்ணு தாரேன்னு சொல்லிட்டாரு என் ஃப்ரெண்டு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் ரொம்ப சந்தோஷம் குமாரோட அப்பாவுக்கு, சக்திவேலுக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ணா இதை மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லைண்ணே, அண்ணா இது கூடி வருமானே அப்படிங்கிறாங்க. 100% கூடி வரும். அவங்க நம்மளோட வசதியில் கம்மி தான், ஆனால் பொண்ணு தங்கமான பிள்ளை, என் அப்பா ரொம்ப கெட்டிக்கார ஆட்கள், குடும்பம்லாம் ரொம்ப சூப்பர் குடும்பம் அப்படிங்கிறாங்க. அண்ணே பணம் என்னென்ன பணம், நம்ம பணம் தான் கௌரவத்தில் தான் இருந்தோம். இப்போ போகிற போக பார்த்தா குமாருக்கு கல்யாணம் ஆகுமா அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கே வந்துட்டேன். அதனால் நம்ம வசதியான பொண்ணு அப்படிலாம் இதெல்லாம் பார்க்க வேண்டாம்னே, பொண்ணுக்கு நம்ம எத்தனை நகைனாலும் போட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எம்பிட்டு பெரிய கதை செய்யணாலும் செஞ்சுருவோம். ஆனால் வந்து பொண்ணு கண்டிப்பாக தந்தாகணும்னே அப்படிங்கிறாங்க. எப்பா பையனோட அப்பா நீ, பொண்ணோட அப்பா அவன். ஆனால் நான் ஓடில ரெண்டு பேருக்கும் போதான ஆள் மாதிரி. குமார் எனக்கு பையன்தான், ஆனால் பொண்ணு வீட்டுக்கும் என்னால் என்ன செய்ய முடியும், சப்போர்ட் பண்ண முடியும். அவன் 100% பொண்ணு தர தயாராக இருக்கான். ஆனால் பொண்ணு ஒரு அமர்ந்த பொண்ணு, அமைதியான பொண்ணு. என்ன குமார் வந்து குடிக்கலை வைக்கலை அப்படின்னு நான் ஒரு பொய்யை சொல்லியிருக்கேன். அது போக வம்பு தும்புக்கு போகக்கூடாது. கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவன் இயல்பாக எப்படி இருக்கானோ அது அவன் சௌரியம். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னக்கூட்டி அப்புறாணி மாதிரி தன்னை காட்டிக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே சரிண்ணே, நம்மளுக்கு பொண்ணு தானே முக்கியம் அண்ணே, ஒன்று சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணே அப்படிங்கண்ணே அப்படிங்கிறாங்க. வீட்டில் பொம்பளையாள்கிட்ட இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்ண்ணே, நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன் அவங்க ஏதாவது தேவையில்லாத வேலை பார்ப்பாங்கண்ணே, நம்மளை அசிங்கப்படுத்தி போடுவாங்கண்ணே. ஆனால் நாளைக்கு காலையில் நம்ம சொல்லிக்கலாம்ண்ணே, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க பிறப்புடுங்கன்னு மட்டும் சொல்லி விடுவோம்ண்ணே அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான், நம்ம வீடு இருக்கிற நிலைமையும் சரியில்லை, மடுவு நகை எங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. அண்ணா உங்கள்கிட்ட தானே தந்தேன் அப்படிங்கிறாங்க. ஓ பேர் உள்ளதாக இருக்கா, சரி ரைட்டு. ஏன்னா பொண்ணு வீட்டுக்காரன் வரையில் வந்து நம்ம எல்லோரும் நகை நட்டு போட்டு இருக்கணும்ல அப்படிங்கிற. ஆமாண்ணே ஆமாண்ணே அப்படிங்கும்போது குமார் வந்துடுறார். குமாரே அப்படிங்கிற, அப்பா அப்படிங்கிறாங்க. டேய் நாளைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க உன்னை மாப்பிள்ளை பார்க்க வராங்க நம்ம வீட்டுக்கு, என்ன வேறு எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன பெரியப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் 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 குமார் பார்க்க வராங்க அப்படிங்கிறாங்க. சரி பெரியப்பா அப்படிங்கிறாங்க. டேய் கல்யாணத்துக்குள்ள வந்துட்டடா, நானும் உனக்கு கல்யாணம் ஆகாதா, எங்களை மாதிரி நீனும் வந்து என் கூடயே சேர்ந்து லாந்தணுமான்னு பார்த்தேன். இப்போ நீனும் ஒரு ஜோடியாக லாந்ததுக்கு நீனும் ஒரு பிள்ளை குட்டியோட பெற்று வளர்க்குறதுக்கு ஆளாக போகிற, அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படிங்கிறாங்க. ரொம்ப வெக்கப்படுதாரே விட்றா, நீ அந்த மில்லில் வேலைகள் எப்படின்னு பாரு, அது போக வெளியே எங்கேயும் போகாத இன்னைக்கு என்ன அப்படிங்கிறாங்க. சரி பெரியப்பா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நேரத்தில் வீட்டுக்கு போக பாரு, அப்பாவும் பெரியப்பாவும் பார்த்துக்குறோண்ணே அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். குமாருக்கு வேண்டிய நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறாங்க. நண்பா எனக்கு கல்யாணம் நடக்காது கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னீங்களே, இப்போ எனக்கும் கல்யாணம் நடக்க போகுது, பொண்ணு வீட்டுக்காரங்க நாளைக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு பார்க்க வராங்க அப்படிங்கிறாங்க. குமார் உன்னை ஏகப்பட்ட பொண்ணு வீட்டுக்காரங்க பார்த்துட்டு போயிருக்காங்க, திரும்பி தான் வரமாட்டாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் அப்படி சொல்லுவீங்க, நான் இதில் பெட் கட்டிக்கிறேன். இது வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க அடுத்தவங்க கிடையாது, எங்கள் பெரியப்பாவோட ஃப்ரெண்டு வீட்டில் இருந்து தான் பொண்ணு தாராங்க. பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, நல்லா செவத்த பொண்ணு, நல்லா அழகான பொண்ணாக. அது போக வந்து அந்த பொண்ணு ரொம்ப அப்புறாணின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணை கட்டியே ஆகணும்னு நினைக்கிறேன். அதனால் நான் கல்யாணம் முடிகிற வரைக்கும் உங்களை யாரு கூட நான் சேர மாட்டேன்ப்பா அப்படிங்கிறேன். ஏய் என்ன நண்பா இப்படி பேசுகிற அப்படி. உண்மைதான், கல்யாணத்தன்னைக்கு வாங்க, அதுக்கு முன்னாடி நான் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு நீங்கள் பொண்ணு வீட்டுக்காரங்க எதுவும் சொல்லிடக்கூடாது. அதனால் நான் ரொம்ப ஒழுக்கமாக இருக்க மாதிரி காமிச்சிக்கணும், வேறு வழி கிடையாது. அது போக நைட்டு நைட்டு ஃபோன் அடிச்சு சரக்கு அடிக்க சரக்கு இருக்கா சரக்கு இருக்கான்னு எனக்கு ஃபோன் அடிப்பீங்க, இந்த சோழி இருக்கக்கூடாது. அதுதான் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 6 பேருக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் 7வது பேர் உனக்கு அடிக்கேன். நம்ம நண்பர்கள்ட்ட பூரா சொல்லிட்டேன், நீனும் சொல்லிடு, குமாருக்கு யாரும் ஃபோன் அடிக்க வேணாம், டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிடு அப்படிங்கிறாங்க. சரியாப்பா சரியாப்பா, கல்யாணம் முடிஞ்சு நல்லா இருந்தால் சரி தான், நாங்களும் உன் வயசில் உள்ள ஆட்கள் கல்யாணம் முடிஞ்சிட்டல, சரி ரைட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. உங்கள் குமாருக்கு சந்தோஷமாக சந்தோஷம், பயங்கரமான சந்தோஷம். உன்னை கார் டிரைவரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இதில் 10,000 ரூபா இருக்குண்ணே வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு நாளும் காசுன்னு தர மாட்டேங்க, நீங்கள் தந்துருக்கீங்க அப்படிங்களே, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிறாங்க. சரி முதலாளி உங்களுக்கு கல்யாணமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் முதலாளி, நீங்கள் குடிச்சிட்டு அப்படி இப்படின்னு சேட்டை பண்ணிட்டு அலையும் போது இப்படி பண்ணீங்கன்னா பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு பிடிக்காத, நம்ம சொல்லலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். இருந்தாலும் நீங்கள் சம்பளம் தர முதலாளியோட பையன், நான் எதுவும் சொன்னால் நீங்கள் எதுவும் நினச்சிடக்கூடாது. அதுபோக என்னை வேலைக்கு வேண்டாம்னு சொல்லிக்கிறேன் தான் சொல்லலை.
பொண்ணு வீட்டுக்காரங்கன்னா அப்படி தான் நினைப்பாங்க முதலாளி, பையன் குடிக்கக்கூடாது வைக்கக்கூடாது, நல்ல ஒழுக்கமான பையனாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால தான் முதலாளி உங்களுக்கு கல்யாணம் தள்ளிட்டு போனது. மற்றபடி உங்கள் சிஸ்டர் வந்து ஓடி போனதுனாலையோ வச்சதுனாலையோ உங்களுக்கு இல்லை முதலாளி அப்படிங்க. ஏய் அதை பற்றிலாம் பேசாத, நான் சந்தோஷமாக இருக்கேன் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி முதலாளி சரி முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கி பையில வச்சுக்கிறாரு. முதலாளி இப்போ எங்கே போகணும் அப்படிங்கிறாங்க. இப்போதைக்கு வீட்டுக்கு போக வேண்டாம், வீட்டுக்கு போனால் வந்து ஏன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு கேட்பாங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் பெரியப்பாவும் சொல்லியிருக்காங்க வீட்டில் உள்ள ஆட்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்ட்டு அப்படிங்கிறாங்க. என்ன சின்ன முதலாளி சொல்லுதீங்க, உங்களுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க பார்க்க வராங்கங்கிறதையும் உங்கள் அம்மாட்டையும் உங்கள் பெரியம்மாட்டையும் உங்கள் பாட்டிட்டையும் சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை எங்கள் அப்பாவும் பெரியப்பாவும் சொல்லிக்கிறாங்களா, அதுவும் நாளைக்கு தான் பார்க்க வராங்கன்னா நாளைக்கு காலையில் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிக்கிறாங்களா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் டிரைவர் நினைக்கிறாரு, சின்ன முதலாளியும் பெரிய முதலாளியும் சரியில்லையே, வீட்டில் உள்ள பொம்பளை ஆள்கிட்ட சொல்லாமல் ஒரு கதை நடக்குமா, இல்லை அது சரியாக வருமா, சரி ரைட்டு அவங்க பணக்காரங்க என்ன முடிவு எடுக்காங்களோ எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி எப்போ இங்கே தான் போகணும் அப்படிங்கிறாங்க. நேராக வெளியூருக்கு போ அப்படிங்கிறாங்க. எந்த ஊருக்கு முதலாளி அப்படிங்கிறாங்க. பக்கத்து ஊருக்கு போவாங்க, யாரும் உங்களுக்கு தெரிஞ்சாலும் இருக்கக்கூடாது, என்ன அந்த ஊரில் ஒரு ஏசி பாருக்கு போ அப்படிங்கிறாங்க. முதலாளி நீங்கள் தானே சொன்னீங்க எங்கேயும் போகக்கூடாது வைக்கக்கூடாது நல்ல பையனாக இருக்கணும்னு சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. நல்ல பையனாக இருக்கணும்னு தான் சொன்னேன், ஆனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடாது, வெளியூரில் இருக்கலாம். அந்த ஊரில் யாரும் நம்மளுக்கு தெரியக்கூடாது. ஏசி பாரில் நான் உள்ளே தான் இருப்பேன். ஏன்னா கேட்டால் அப்பாட்ட கேட்டால் பெரியப்பா கேட்டால் தோட்டத்தில் இருக்கோம், தோட்டத்து வீட்டில் இருக்கோன்னு சொல்லிடு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு முதலாளி அப்படிங்கிறாங்க. நேராக பாரில் பயங்கரமாக சந்தோஷமாக சரக்கு அடிக்கிறாரு. அங்கே இருக்கிறவங்களுக்கு பூரா இலவசமாக சரக்கு வாங்கி கொடுக்குறாரு. அடிங்க, எவ்வளோ நேரம் எவ்வளோ நாளும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. எல்லோரும் பயங்கரமாக சாப்பிட்றாங்க. பில்லு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சார் 3 லட்ச ரூபா ஆச்சு அப்படின்னு. 3 லட்ச ரூபாயா? ரைட்டு, நான் வந்து 3 லட்ச ரூபாயை நான் வந்து செக் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி செக் எழுதி கொடுக்குறாரு. சார் இது கலெக்ஷன் ஆயிருமா அப்படிங்கிறாங்க. அழகாயிரும், இல்லைன்னா நான் வந்து அக்கௌண்ட்டில் மாற்றி விடவா அப்படிங்கிறாங்க. சார் அப்போ அக்கௌண்ட்லேயே மாற்றி விட்ருங்க அப்படிங்க. அக்கௌண்ட்டில் மாற்றி விட்றாங்க. அப்போ டிரைவர்கிட்ட சொல்கிறார், டிரைவர் நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு. இல்லை சார் நான் கார் ஓட்டணும்ல அப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் ஓவர் ஆயிடுச்சு, இப்போ நீங்கள் வந்து வீட்டுக்கு போனீங்கன்னா வீட்டில் சத்தம் போடுவாங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாம், எங்கள் பெரியப்பாவும் எங்கள் அப்பாவும் வந்து 10 மணிக்கு வீட்டுக்கு போவாங்க, நீங்கள் 11 மணிக்கு போ, பின் வாசல் ஓடி போய் நான் படுத்துக்கிறேன், நீ கேட்டால் முன் வாசல் ஓடி இப்போ தான் போனார் துரை, போய் தூங்கிட்டாருன்னு சொல்லிடு அப்படிங்கிறாங்க. சரி அப்படிங்கிறாங்க. அந்த ஆள் எல்லோரும் தூங்கின பிறகு ஒரு 11 மணிக்கு போய் அவர் ரூமில் தூங்குறாரு. இங்கே சக்திவேலுக்கு பயங்கர சந்தோஷம், நம்ம பையனுக்கும் காலகாலத்தில் கல்யாணம் ஆக போகுது, இப்போ அவன் தூக்கம் வராமல் கிடப்பான், அவன்கிட்ட போய் நான் தன்னம்பிக்கையாக பேசிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே பயங்கரமாக தூங்கிட்டு கிடக்காரு. என்ன குமார் நேரத்தோடு தூங்கிட்டான், எல்லாருக்கும் புதுசாக கல்யாணம் முடிய போகுது, பொண்ணு எப்படி இருப்பா ஏது இருப்பான்னு சொல்லி ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க. பொண்ணும் வரப்போகுது, பொண்ணு வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க, இந்த பையன் தூங்கிட்டு கிடக்கானே, சரி சரி நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு தூங்குறானே என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறாரு.
நாத்தம் தாங்க முடியல, பயங்கரமாக சரக்கு அடிச்சிருக்காரு. இதை பார்த்தோன்னா சக்திவேலுக்கு சரியான கடுப்பாகுது. இவனுக்கு பொண்ணு தர மாட்டேங்கான்னு சொல்லி நான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இவன் இந்த நேரத்துலையும் குடிச்சிட்டு வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு சரியான கடுப்பாகுது. டே குமார், டே குமார் அப்படின்னு சொல்லி புரட்டி பார்க்குறாங்க, எந்திரிக்கவே இல்லை. சக்திவேலுக்கு சரியான கடுப்பாயிருது. அண்ணன் பார்த்தா தப்பாக நினச்சிட்டு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்லாம் எடுத்து குமாருக்கு மேலே வந்து ஸ்ப்ரே அடிச்சு விடுவாங்க. ஸ்ப்ரே அடிக்காங்க. அடிச்சுட்டு சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போகிறாங்க. என்னடா ரூம் பூரா ஸ்ப்ரே வாசனை அடிக்கி அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே அவன் கல்யாணம் முடிக்க போகிறவனே புது மாப்பிள்ளை தானே, அதான் மனமாக இருக்குன்னு சொல்லி அடிச்சிருக்கானே, சந்தோஷமாக இருக்கானா, சரி ரைட் நானும் அவனை பார்க்கலான்னு தான் வந்தேன். அண்ணா இப்போ தானே தூங்கினா அப்படி தூங்கிட்டானா, சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டு நல்ல வேலை அண்ணன் மாடியில் போய் பார்க்கல, பார்த்தா அண்ணனே ரொம்ப தப்பாக நினச்சி ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுருவோம், இவன் வேறு எப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. காலையில் விடியுது. விடிஞ்ச உடனே குமார்கிட்ட சொல்கிறாங்க, சக்திவேல் உனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையா அப்படிங்கிறாங்க. ஏன்பா அப்படிங்க. ஏன்பாவா நேற்று அவ்வளோ சரக்காட்ட அடிப்ப, சரக்கு அடிச்சிருக்க வாடா அப்படி அடிக்கி, நல்ல வேளை அண்ணன் வந்து பார்க்கல, அண்ணன் வந்து பார்த்துருந்தாரு அப்படின்னா இந்த கல்யாணம் அவரே நிப்பாட்டியிருப்பாருடா, உன் வாழ்க்கையே ரொம்ப அப்படி இருக்கும், புரியுதா உனக்கு? இந்த ஒட்டுமொத்த சொத்து உனக்கு தான் வரப்போகுது, அண்ணன் சொல்ல கேட்டு அந்த பொண்ணை கேட்டு நல்ல மாதிரி இரு, அப்படின்னா தான் ஜெய் ஜெயின்னு உனக்கு வர முடியும். அண்ணனை எதிர்த்தாலோ இல்லைன்னா வந்து அண்ணன் சொல்ல நீ கேட்கலனாலோ இந்த கல்யாணம் நடக்காடா, புரிஞ்சுக்க அப்படிங்கிறாங்க. அப்பா அம்மாட்டையும் பெரியம்மாட்டையும் பாட்டின்னு சொல்லணும்ல அப்படிங்கிறாங்க. அதான் அண்ணன்ட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே என்னதுங்க என்னத்தை சொல்ல சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. மாதிரி ஒன்றுமில்ல, குமாரை வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க இன்னொரு அரை மணி நேரத்தில் பார்க்க வராங்க, 3 பேருமே புறப்பட்டுருங்க அப்படிங்கிறாங்க. என்ன மச்சான் சொல்கிறீங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க பார்க்க வராங்களா இப்போ சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் இப்போ சொன்னாங்கன்னா இப்போ தான் ஃபோன் அடித்தாங்க அப்படிங்கிறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க எப்படியும் உங்கள்கிட்ட நேற்றே சொல்லியிருப்பாங்களா அப்படிங்கிறாங்க. சொன்னாங்க, நீங்கள் 3 பேரும் புறப்படுங்க அப்படிங்கிறாங்க. உடனே வடுவு சொல்கிறாங்க, இந்த வீட்டில் நாங்களும் ஒரு ஆள் தானே, குமார் எங்கள் பையன் தானே, எங்கள் பையன் மாதிரி தான் நினைக்கும், ஆனால் நீங்கள் வந்து எங்களை மூணாம் மனுஷர் மாதிரி நடத்துகிறீங்க, அரை மணி நேரத்தில் பொண்ணு வீட்டுக்காரங்க வருவாங்க, நீங்கள் புறப்படுங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. உடனே புறப்பட முடியுமா முடியாதா அப்படிங்கிறாங்க. குமாருக்கு கல்யாணம் முடியணும், அதை நாங்கள் புறப்பட தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட போகிறாங்க. அப்போ ராஜி பாட்டி வராங்க. டேய் முத்துவேல், ஏன்டா இப்படி மாறிட்டீங்க 2 பேரும், ஆ கல் மாதிரி ஆகிட்டேடா, அவங்க மனசு வந்து கல்லாயிட்டாடா, கெட்டின பொண்டாட்டிட்டா அவங்க, முன்னுக்கூட்டியே அவங்களுக்கு சொல்லி சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? ஆ நீங்கள் முன்னுக்கூட்டியே சொல்லியிருந்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க, இது எவ்வளோ பெரிய விஷயம், குமாருக்கு பொண்ணு கிடைக்கல வைக்கலன்னு சொல்லி நம்ம மனவேதனைகள் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும்போது நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும், சந்தோஷமாக இருந்திருக்கும்ல அப்படிங்கிறாங்க ராஜியோட பாட்டி. அதுக்கு சக்திவேல் சொல்றாரு, ஆத்தா உங்கள் 3 பேர்ட்டையும் சொல்லியிருந்தோம்னு வச்சுக்கோங்க, பொண்ணு வீட்டுக்காரனுக்கு நேராக நடந்து போய் பொண்ணு கொடுக்காதாங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவீங்க, இல்லையா ஏற்று வீட்டில் பழக்கம் பேசிக்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா ஏற்று வீட்டில் என்ன நடக்குன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க, இல்லை என்னத்தையாவது தேவையில்லாத வேலை பார்ப்பீங்க. பார்க்கும்போது பொண்ணு வீட்டுக்காரன் இவ்வளோ கேவலமாக இருக்க ஃபேமிலியில் பொண்ணை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு போயிடுவாங்க. இல்லை ஊருக்காரங்க சிரிப்பாங்க, ஏன் ஏற்று வீட்டுக்காரனே பொண்ணு வீட்டுக்காரனை தெரிஞ்சால் கோழி மூட்டி இந்த கல்யாணத்துக்கு படத்துக்கு வழி என்ன உண்டோ அவ்வளோத்தையும் பார்ப்பாங்க. இப்படி தான் இருக்குது சரியா. அதனால் தான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. டேய் குமாருக்கு கல்யாணம் முடியக்கூடாதுன்னு நாங்கள் 3 பேரும் நினைப்போம் அப்படிங்கிறாங்க. அத்தை அவங்க எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டாங்க அத்தை, நீங்கள் பிறப்புடுங்க அப்படிங்கிறாங்க. மாதிரி அதனால 3 பேரும் பிறப்புறாங்க. இங்கே வடுவு மட்டும் நகை போடாமல் இருக்காங்க. அப்போ முத்துவேல் சொல்கிறாங்க, டேய் சக்திவேல் உங்கள் மைனியை நகையை போட சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணி நகையை போடுவீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி, அந்த நகையை இன்னும் நான் தொட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏய் வடுவு, என் கோவத்துக்கு ஆளாயிராத, பார்த்துக்கோ, நம்மளுக்கு இருக்குது இப்போ ஒரே பிள்ளை தான், இந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகணும்னா போடு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நம்மளால் வந்து குமார் கல்யாணம் நிற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நகை பூரா எடுத்து போட்டுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே முத்துவேல் சரி ரைட்டு, நம்ம மேலே கோபமாக இருந்தாலும் குமாரை நல்லா இருக்குன்னு நினைக்கால அப்படின்னு சிரிச்சுக்கிறாங்க. அண்ணே அண்ணி நகையை போட்டுட்டேனே அப்படிங்கிறாங்க. டேய் வடுவு வந்து என் மேலே கோபத்தில் இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் குமார் நல்லா இருக்குன்னு நினைப்பான் அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே, நம்ம எல்லாத்துக்குமே வந்தானே புள்ள, நல்லா இருக்கணும்ண்ணே, குமார் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஏன்டா அப்படிங்கிறாங்க. இன்னும் நான் குடிக்க மாட்டேன்ப்பா, நேற்று சந்தோஷத்தில் தான்ப்பா சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. டேய் நல்ல வேளை லோக்கல் எதுவும் பண்ணலையே அப்படிங்கிறேன். இல்லைப்பா இல்லைப்பா அப்படி இன்னும் பண்ணாதடா, கல்யாணம் முடிச்ச பிறகு கொஞ்சம் நல்லா இருடா, என்ன அண்ணன் பேரை கெட்டு கெடுத்தாடா, நல்லா இருப்படா, எங்கள் அண்ணன் மனசு கஷ்டப்பட்டுனா நான் தாங்க மாட்டேன்டா, நல்லா இருப்படா அப்படிங்கிறாங்க. உடனே சரிப்பா சரிப்பா அப்படிங்கிறாங்க. உடனே பொண்ணு வீட்டுக்காரங்க ஃபோன் அடிக்காங்க முத்துவேலுக்கு. முத்துவேல் இன்னொரு 1 மணி நேரத்தில் நாங்கள் வந்துடுவோம், வந்துடலாம்ல அப்படிங்கிறாங்க. தாராளமாக வாங்க, நாங்கள் தயார் நிலையில் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே சக்திவேல் கேட்குறாங்க, சாப்பாடெலாம் தயாராக இருக்கா அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் எதுவுமே சொல்லலை, வழக்கம் போல் நம்ம சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம், நம்ம வேலைக்கு வச்சுருக்க சமையற்காரங்க சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து சமையல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. சரி அது போதும், அவங்க 4 பேர் தான் வராங்க காரில், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்ணு வருது, பொண்ணோட அம்மா அப்பா அவங்க பாட்டி வராங்க. பார்த்துட்டு பையனை பார்த்துட்டு பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு சொன்னால் 2 பேரும் வீடும் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க ஒரு கடையில் போய் பழங்கள்லாம் வாங்குறாங்க. வாங்கிட்டு சக்திவேல் வீட்டுக்கு தான் பொண்ணு எடுக்க போகிறோம், பாண்டியன் நம்மளுக்கு நல்ல பழக்கமே, அவருக்கும் ஏதாவது பழங்களை வாங்கிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு பழங்கள் வாங்குறாங்க. வாங்கிட்டு இருக்காங்க, வாங்குறாங்க. வாங்கிட்டு நேராக பாண்டியன் வீட்டுக்கு முன்னாடி கார் நிப்பாட்டுது. அப்போ பாண்டியன் கடைக்கு போகுது, கிளம்புறாரு. கிளம்புனோடனே பாண்டியனை பார்த்துட்டாங்க. பாண்டியனே ஏன்னா வாங்க, எப்படி இருக்கியா, வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒன்றும் இல்லை, உங்கள் மச்சின வீட்டில் தான் வந்து பொண்ணை கட்டி கொடுக்க போகிறேன், அந்த மாப்பிள்ளை பையனை பார்க்க வந்திருக்கோம், உங்களையும் பார்த்துட்டு போகணுன்னு சொல்லி தான் பழங்கள் வாங்கியிருக்கோம், அதை பிடிங்க அப்படிங்கிறாங்க. ஏய் பழங்கள்லாம் எதுக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க, முதல்ல பொண்ணை பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இதை சக்திவேல் பார்த்துடுறாரு. பார்த்தோன்னே சக்திவேலுக்கு சரியான கடுப்பாயிருது. இந்த இவன் மூஞ்சில் தான் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சா அவன் மூஞ்சில் முழிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சம்மந்தி இங்கே வாங்க, மாப்பிள்ளை பையன் வீட்டுக்கு தான் நீங்கள் வந்தீங்க, அவங்க வீட்டில் சம்மந்தமாக பேசியிருக்கீங்க, ஏற்று வீட்டில் அவன் ஒரு ஆள், அவன் மோரக்கட்டையில் முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்படி இருக்கேன் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த ஓடுகாலி குடும்பத்தில் வந்து நீங்கள் பேசியிருக்கீங்க வாங்க அப்படிங்கிறாங்க. ராஜி உடனே கோவப்பட்டுருந்தாங்க. சித்தப்பா மரியாதையாக பேசுங்க, யார் ஓடுகாலி, நான் ஓடி போனதுனால உங்களுக்கு அசிங்கம் அப்படி தானே, சரவணமாமா கல்யாணத்தை கெடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களை ரெண்டு பேரையும் வந்து கொண்டு ஒரு இடத்துல வச்சுருந்தாரு அவங்க பையன் குமார், அது அசிங்கம் இல்லையா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னா டோட்டல் குடும்பம் ரொம்பவே ஷாக் ஆயிடுது. இங்கே பாண்டியன் குடும்பமும் ஷாக் ஆயிடுது, ஏற்று சக்திவேல் குடும்பமும் ரொம்ப ஷாக் ஆயிடுது. குமார் மட்டும் திரு திருன்னு முழிச்சிட்ருக்காரு. இங்கே பாண்டியனுக்கு சரியான கோவம் வந்துடுது. ஏல எங்கள் வீட்டு பொண்ணுகளை கொண்டாலாம் வச்சுருந்த அப்படின்னு சொல்லி குமாரை வெளு வெளுன்னு வெளுக்காங்க. உடனே குமார் வந்து சரி தடுக்கலாம்னு சொல்லி கையை நீட்டும்போது கதிர் வந்துடுறாரு. இல்லை எங்கள் அப்பா வேலை கை நீட்டுதா அப்படின்னு சொல்லி குமாருக்கு வெளுன்னா வெளுப்பு, அப்படி ஒரு வெளுப்பு வெளுக்காங்க. இதை பொண்ணு வீட்டுக்காரங்க அப்படியே பார்த்துட்ருக்காங்க. பையன் கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படி பண்ணுறானா, ஒரு கல்யாணத்தை கெடுக்கணும்னு சொல்லி கெடுதல் புத்திலாம் இருக்கா, எவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தாக்க பிடிக்காம ஆளாக இருந்தாலும் கூட ஒரு கல்யாணம் நடக்கட்டும், ஒரு மங்கள காரியம் நடக்கட்டும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படி ஒரு கல்யாணத்தை கெடுக்கணும்னு சொல்லி ஒரு ஈடுபடுத்த ஒரு பையன், தான் வீட்டு பிள்ளையும் ஏற்று வீட்டில் இருக்க பிள்ளையும் வந்து ஒரு இடத்துல வந்து கொண்டு மறைச்சி வைக்கான்னா அந்த பிள்ளை இவனை மாதிரி ஒரு கெட்டவனை பார்த்துட முடியாது, இப்பேற்பட்ட பையன் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்பாவும் நினைக்கிறாரு. அந்த பொண்ணு சொல்லுது, எப்பா நீங்கள் சொன்னீங்க என் ஃப்ரெண்டோட பையன் ரொம்ப நல்ல பையன், குடிக்க மாட்டான் வைக்க மாட்டான், ஒழுக்கமான பையன், நேர்மைன்னா அப்படி தெரியும், ரொம்ப நல்ல பையன், நல்ல குடும்பம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இங்கே பார்க்கும்போதே அவங்க நேர்மைலாம் தெரியுதப்பா. ஒரு குடும்ப கல்யாணத்தை கெடுக்கணும்னு ஒரு கெட்ட புத்தி இருக்கிற வீட்டில் தான் என்னை கட்டி கொடுக்க போகிறீங்களாப்பா? இப்போ என் வாழ்க்கை வம்பாகக்கூடாது, என் வாழ்க்கை வம்பாகக்கூடாதுன்னு ஒவ்வொரு நேரமும் பேசி மாப்பிள்ளையை ஒவ்வொரு மாப்பிள்ளையாக கழிச்சிக்கிட்டே இருப்பீங்களேப்பா. இந்த சூழ்நிலையில இந்த மாப்பிள்ளை தான் நல்ல மாப்பிள்ளைன்னு கூட்டி வந்திருக்கீங்களேப்பா, இது நல்லா இருக்காப்பா? எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம்ப்பா, அப்படி தான் எனக்கு இப்படி இந்த பையனை தான் கல்யாணம் முடிக்கணும்னு அப்படி ஒரு கல்யாணமே எனக்கு தேவையில்லப்பா அப்படிங்கிறாங்க. ஏம்மா உன் வாழ்க்கை தான் முக்கியம். முத்துவேல் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி தான் உங்கள் தம்பி பையனை வந்து மாப்பிள்ளை பார்க்க வந்தோம். ஆனால் இனிமேல் பட்டு இந்த சம்மந்தம் நம்ம பேச வேண்டாம், நீங்கள் வேறு இடத்துல பொண்ணை பாருங்கள், என்னை தப்பாக நினைக்காத, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்து கிளம்பிடுறாங்க. இங்கே சக்திவேலுக்கு ரொம்ப கடுப்பாயிருது, இந்த பாண்டியன் குடும்பத்தால் கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லி. இங்கே முத்துவேலுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த ராஜி கூட பிறந்த தங்கச்சி இவளையும் வந்து ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி நினச்சி ஒரு இடத்துல கொண்டு வச்சுருக்கானே அப்படின்னு சொல்லி சரியான கடுப்பாகுது முத்துவேலுக்கு. அதனால் முத்துவேல் குமாரை வெளு வெளுன்னு வெளுக்காங்க. வெளுத்தோடனே என்னண்ணே கல்யாணத்துக்கு பண்ணது பாண்டியன், பாண்டியன் நீங்கள் வெளுப்புவேன்னு பார்த்தா இன்றைக்கி பையனை இது பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்க. டேய் வாயை மூடுறா, யாராவது இப்படி செய்வாங்களாடா? அவங்க நம்மளை பிடிக்காட்டினாலும் ஒரு சுபகாரியம் நடக்கட்டும்னு சொல்லி தான் நம்ம கடந்து போயிட்டுருக்கணும். ஏன் அந்த வீட்டு பிள்ளைகளை இவங்க கூட்டி கொண்டு ஒரு இடத்துல வைக்கான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சக்திவேல் அண்ணா அவன் பண்ணது தப்பு தானே அப்படிங்கிறாங்க. பார்த்தல பொண்ணு வீட்டுக்காரன் முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டோம், இப்போ அந்த பொண்ணு வீட்டுக்காரன் நம்மளுக்கு பொண்ணு தர மாட்டேன்ட்டு போயிட்டான், இப்போ என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சக்திவேல் அண்ணே என்ன செய்யனே தெரிலண்ணே, இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஏகப்பட்ட இடத்துல நின்றுக்கிட்டே இருக்குது, இதையாவது கைகூடி வரும் நல்ல மாதிரி நடக்கணும்னு நினச்சேனே, இது நடக்கலையேனே அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. சரி விட்றா விட்றா, டேய் குமார் நீ பண்ணது மிகப்பெரிய தப்புடா அப்படிங்கிறாங்க. உடனே ராஜி பாட்டி சொல்கிறாங்க, டேய் இப்படி இல்லாமல் நீ செய்வே குமார், மர நெஞ்சமாக உனக்கு ஆகி போச்சே சி அப்படிங்கிறாங்க. உடனே மாறி சொல்கிறாங்க, டேய் ஒன்று போய் என் வயிற்றுல பத்துன்னு பத்துன்னு இருந்திருக்கு பாரு, என் தலை விதி அப்படிங்கிறாங்க. உடனே வடுவு வராங்க, டேய் ராஜி வந்து இந்த வீட்டை விட்டு வேண்டான்னு போயிட்டா, ஆனால் வந்து உன் தங்கச்சின்னு கூட கொஞ்சம் கூட உனக்கு இறக்கம் இல்லையா அப்படிங்கிறாங்க. பிரியமா எனக்கு ராஜின்னே தெரியாது, அதை நான் பொண்ணுன்னு சொல்லி தான் வந்து கொண்டு போனேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மாதிரி தூ நீ எல்லாம் மனுஷன், ஒரு சுபகாரியத்தை கெடுக்கணும்னு நினைக்க உனக்கு ஒரு சுபகாரியம் நடந்துருமா அப்படிங்கிறாங்க. உடனே சக்திவேல் ஏய் வாயை மூடுறி, ஏற்று வீட்டுக்காரங்களுக்காக நீ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கியோ அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, டேய் இந்த விஷயம் வந்து யார் பண்ணாலும் தப்பு தான், தப்பு தப்பு தான், சரியா? இந்த வீட்டிலேருந்து அவள் நம்மளை மதிக்காமல் கல்யாணம் பண்ணிட்டு போன தப்புன்னு நம்ம பேசுகிற இந்த இடத்துல ஒரு கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஒரு பொண்ணை கொண்டு இடத்துல வைக்கிறது மிகப்பெரிய தவறு, சரியா? குமார் பண்ணது ஒரு பெரிய தவறு அப்படிங்கிறாங்க. பெரியப்பா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. தயவுசெய்து என் முகத்தில் முழிக்காத குமார், தயவுசெய்து போயிரு, அவன் பெரியப்பாவுக்கு ரொம்ப கோபமாக இருக்குது, கடைசியில் பெரியப்பா உன்னை கை நீட்டான் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறாங்க. இல்லை பெரியப்பா நீங்கள் எத்தனை வாட்டினாலும் என்னன்னாலும் செய்யலாம் பெரியப்பா, நீ என்ன வேணாலும் பண்ணுங்க பெரியப்பா, ஆனால் வந்து என்கிட்ட பேசாமல் மட்டும் இருக்காங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி குமார் நடிக்கிறாரு. இனி என்ன நடக்கும் இந்த பாண்டியன் ஸ்டோர் ஏற்ற வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.